என்னை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். நான் டைரெக்டாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ்குள்ளே போயிடுறேன். என்ன விஷயம்னா, லாஸ்ட்டு டூ இயர்ஸாக எனக்கு வந்து கார்ஸ் மேலே வந்து ரொம்ப விருப்பம். அதனால் நான் வந்து நிறைய யூஸ்டு கார்ஸ்லாம் பார்த்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு கார் வரைக்கும் யூஸ்டு கார்ஸ் எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். யதார்த்தமாக ஒரு தடவை யூடியூப் ஷார்ட்ஸில் நான் பார்க்கும்போது ஒரு ஹதீஸ், இஸ்லாமிக் ஹதீஸ் ஒன்று பார்த்தேன். அதில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, நீங்கள் கேட்க இறைவன்கிட்ட கேட்க ஏதாவது விருப்பப்பட்டீங்கன்னா எது வேணுமோ கேட்கலாம். இதுதான் கேட்கணும், இதெல்லாம் வந்து பேராசை, இதெல்லாம் கேட்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு இப்போது நான் கார் ஆசைப்பட்றேன்னா என்னோடய தகுதிக்கு நான் வந்து ஒரு இண்டிகா அந்த மாதிரி ஒரு சின்ன காரு, ஆல்டோ கேட்டன் ஆசைப்படுறது பெரிய விஷயம் அப்படின்னு இருந்தால் கூட, கேட்கணுன்னா நான் பிஎம்டபிள்யூ கார் கூட கேட்கலாம். இதில் வந்து இறைவன் டிஃப்ரெண்ட் வேஸில் வந்து அவன் பதில் சொல்லுவான். ஒன்று வந்து நம்ம கேட்குற கார் நமக்கு கிடச்சிரும். இன்னொன்று வந்து நமக்கு கேட்குறது கிடைக்காது, ஆனால் அது கிடைச்சா நமக்கு வந்து ஒரு பெரிய லாஸ் இருக்கும். அந்த லாஸ்லேருந்து நம்மளை வந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். அந்த மாதிரி நம்மளை ப்ளெஸ் பண்ணுவான். மூணாவது வந்து ரெண்டுமே நடக்காது. நம்ம இறந்த பிறகு மறுமை வாழ்க்கை, அந்த லைஃப்பில் வந்து நமக்கு பல மடங்கு நன்மைகளாக நம்ம கேட்ட துவா மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். இது வந்து இங்கிலீஷில் வின் வின் சுச்சுவேஷன்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த பாதையில் இந்த மூணில் எது நடந்தாலுமே நமக்கு லாபம்தான், நஷ்டமே கிடையாது. ஏன்னா துவா கேட்குறதுக்கு எனர்ஜியும் வேஸ்ட் ஆகாது, அதே மாதிரி பணம் காசும் செலவில்லை, எந்த நஷ்டமும் நமக்கு கிடையாது. ஆனால் அப்படி பெரிய பெரிய துவாவாக கேட்குறதுனால நமக்கு நிறைய ஃப்யூச்சர்லேயும் இல்லை ப்ரெசண்ட்லேயோ ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம நம்மளால் அடைய முடியும். இந்த ஹதீஸை பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இம்மிடியேட்டாக ப்ரேயர் பண்ணி கூட துவா செய்யலை. இம்மிடியேட்டாக சும்மா கையேந்தி நான் என்ன துவா செஞ்சேன்னா, எனக்கு வந்து என்னோடய மைண்ட் செட் படி சில கார்ஸ் எனக்கு பிடிக்கும், புது கார்ஸு. உதாரணத்துக்கு டாட்டா பஞ்சுன்னு ஒரு கார் இருக்குது, அந்த காரோட டாப் மாடலு. அப்புறம் டாட்டா சியரான்னு ஒரு கார் இருக்குது, அந்த காரோட டாப் மாடலு. இது மாதிரி நான் என்னோடய ரேஞ்சுக்கு என் மைண்டுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு காரு அஞ்சு காரை சொல்லி இந்த காரு எனக்கு வந்து குட்றா அல்லான்னு சொல்லி நான் துவா கேட்குறேன். இதுக்கப்புறம் ஒரு சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட்டு ஃபோ அன்ஃபோல்ட் ஆகுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் திங்ஸ்லாம் என் லைஃப்பில் நடக்குது. உதாரணத்துக்கு நான் வச்சுருந்த ஒரு காரை வந்து நான் சேல் பண்ணுறேன். அது ஒரு சின்ன காரு தான். அந்த காரோட ஒர்த் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சம்திங்னு வச்சுங்களேன். அந்த காரை வந்து நான் சில டிஸ்கம்ஃபர்ட்னால ரீசேல் பண்ணிட்டேன்.
ரீசேல் பண்ணதுக்கப்புறம் எ- என்னோட சகோதரன் வந்து என்னை என்னை ரீச் பண்ணி, இந்த மாதிரி நான் ஒரு கார் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த கார் வந்து அவ்வளோ லக்ஸரியாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த காரை வந்து என்னால் வாங்க முடியாத சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கேன். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்னால என்னால் அந்த கார் எடுக்க முடியல. ஆனால் நீங்கள் அந்த கார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்காலத்தில் உங்களுக்கு அந்த கார் வேணான்னா நீங்கள் என்கிட்டயே கொடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நான் இல்லைன்னா, அந்த மாதிரியான ஒரு லக்ஸரியான காரை வந்து நான் என் லைஃப்பில் நான் வாங்கவே மாட்டேன். வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி இவ்வளோ ஒரு சின்ன நேரோவான ஒரு சான்ஸு எனக்கு அல்லாஹ் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தான். அது மூலமாக நான் அந்த காரையும் போய் பார்க்குறேன். அந்த காரும் நல்லா இருக்குது. நான் அந்த காரையும் வாங்கிடுறேன். இப்போது நான் துவா செஞ்சு ஒரு வாரம் கூட ஆகலை. ஆனால் என்கிட்ட வந்து ஒரு லக்ஸரி கார் இருக்குது. யூஸ்டு கார் தான். பட் ஸ்டில் அந்த காரை ஓட்டும் போது இந்த மாதிரி ஒரு காரு நம்ம டிஸ்போசலில் நிற்கும் அப்படிங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. எப்போ வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு போகலாம், எங்கே வேணுமோ எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நமக்கு இறைவன் கொடுப்பாங்கிற ஒரு எண்ணமே என் லைஃப்பில் இருந்ததே இல்லை. அந்த ஒரு ஷார்ட்ஸு பார்த்து அந்த நம்பிக்கையில் நான் அல்லாட்ட துவா செஞ்சேன். அல்லாஹ் வந்து அந்த மூணு ஆப்ஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து மொதல் ஆப்ஷனை பல மடங்கான நன்மையாக இந்த பூமியிலே எனக்கு கொடுத்துட்டான். அது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மிராக்கிளாக ஆச்சரியமாக தெரிஞ்சிச்சு. இதை நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணி இதை மொதல் வீடியோவாக போடுறேன். இது மாதிரி த்ரூ அவுட் my life எனக்கு நிறைய நடந்திருக்கு, உங்களுக்கும் நடந்திருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம பாஸ் பை அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், நமக்கு மறந்துடும். அந்த ஒரு குறிப்பிட்ட மொமெண்ட்டில் நம்மளுக்கு உடம்பு அப்படியே சிலிர்க்கும், ஓ இந்த மாதிரிலாம் நமக்கு நடந்திருக்கேன்ட்டு. ஆனால் அடுத்த கொஞ்ச நாள்லேயே நம்மளை அதை வந்து இறைவனோ இல்லை வந்து சைத்தானோ நம்மளை வந்து அதை மறக்கடிச்சிருவான். அப்புறம் நம்ம மறுபடியும் வழக்கம் போல் வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோம். நம்ம தப்பு பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். திருப்பியும் நமக்கு அல்லாஹ் இதே மாதிரி ஒரு மிராக்கிளை காமிப்பான். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கும் நடந்திருக்கும், இது மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. இது மூலமாக நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் இறைவன்கிட்ட கேட்கணுன்னா அதுக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெருசாக வேணுமோ கேட்கலாம். உலகத்திலேயே எவ்வளோ பணக்காரனாக ஒருத்தன் இருக்கானோ அதை விட நான் வசதி உள்ளவனா ஆக்குன்னு கூட நீங்கள் கடவுள்கிட்ட கேட்கலாம். நல்ல எண்ணத்தோடு நீங்கள் கேட்குற எல்லா துவாவுமே இந்த க்ரைட்டீரியாவில் அப்ளிகபிளாக வரும். உங்களுக்கு இந்த பூமியிலே கிடைக்கும். இல்லாக்கட்டி அது மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய நஷ்டம் அதை வந்து இறைவன் உங்களுக்கு வந்து விலக்கி கொடுக்குறான். இல்லைன்னா உங்களுக்கு இறந்த பிறகு மறுமை வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட துவாவோட பலனை பல மடங்காக உங்களுக்கு தரான். அதனால் கேட்குற துவாவை நல்லா பெருசாக கேளுங்க. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு கேளுங்க. உங்களுக்கும் இது மாதிரியான மிராக்கள் நடக்க நான் துவா செய்றேன். Thank you.
இப்போ நான் என்னோடய டீட்டெயில்ஸ் லாஸ்ட்டாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த டீட்டெயில்ஸ் இப்போ சொல்கிறேன். இது உங்களுக்கு நீட் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி வேறு வீடியோவுக்கு போயிடலாம். ஸோ என்னோடய டீட்டெயில்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்த கார் வந்து டாட்டா இண்டிகா. அதோட விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. அதை ஒரு வருஷம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது கார் வந்து டட்சன் ரெடிகோ. அதோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம். அதை ரெண்டு மாதம் வச்சுருந்தேன். அதன் பிறகு எனக்கு அல்லாஹ் இந்த சூழ்நிலையின் மூலமாக கொடுத்த கார் பேர் வந்து ஹுண்டாய் இலான்ட்ரா எஸ்எக்ஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. இதுவும் யூஸ்டு கார் தான். ஆனால் இந்த காரோட புது காரோட விலை வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணும்போது பதினெட்டு லட்ச ரூபா ஆஃப் ரோடு ப்ரைஸ் அப்படின்னு போட்டிருந்துச்சி. அப்படிப்பட்ட ஒரு கார் வந்து ஆன் ரோடு ப்ரைஸாக அஞ்சு லட்ச ரூபா கூட வர்றது வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் நான் இருபத்தி மூணு லட்ச ரூபா தான் போல் இருக்குன்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கி நான் அதை எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த காரை நாங்கள் எடுத்திருக்கோம். அப்போது இது மூலமாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அந்த டிரைவிங்கு, அதோட கம்ஃபர்ட்டு, அது வந்து எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அந்த மாதிரியான கார்ஸ் ஓட்டினவங்க இதை ஓட்டிகிட்டு நிறைய குறை சொல்கிறாங்க. இதில் வந்து இவ்வளோ செலவு இருக்குது, இவ்வளோ விஷயம் சேஞ்ச் பண்ணணும் எல்லாமே சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது. அது லக்ஸரி கார் தான். அதோடைய டாப் லெவலில் அது இருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இருந்தாலுமே நான் இருந்த நிலமையிலேருந்து நான் வந்து இந்த காரை ஓட்டும் போது எனக்கு அவ்வளோ ஒரு லக்ஸரி ஃபீலிங் கிடைக்கிது. இந்த காரு வந்து நம்ம வாடகைக்கு எடுத்து ஓட்டக்கூட பயப்படுற ஒரு காரு. ஒரு ஸ்விஃப்ட் டிசையரை எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டினா கூட சில சமயம் இதை நம்ம ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும், நம்ம வந்து இதோட காஸ்ட்டை வந்து நம்ம அந்த கேப்ஸு கொடுக்கணுமேனு யோசிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற எனக்கு வந்து ஓனர்ஷிப்பாகவே இறைவன் இப்படி ஒரு லக்ஸரி காரை கொடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சீரியஸ் ஆஃப் ஈவெண்ட்டு, இந்த ஒன்று பின்னாடி ஒன்று ஒரு ஒரு விஷயமா அல்லாஹ் அந்த ஸ்டாக் பண்ணி அந்த விஷயங்களை நடக்க வச்சதெல்லாம் இப்போ யோசித்து பார்த்தா அது வந்து ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா தெரியுது. நமக்கு எதை அல்லாஹ் நாடியிருக்கானோ அது நமக்கு வந்தே தீரும். அல்லாஹ் நம்மளை எதுலேருந்து காப்பாற்றுறானோ அதை நம்ம கடைசி வரைக்கும் அடைய முடியாது.